இந்த பத்ரகாளியம்மன் கோயிலானது சுமார் 30 வருடங்களுக்கு முன்னாலே கெங்குசாமி பள்ளி வளாகத்தில் எழுந்து அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற இருந்தார்கள். தற்சமயம் சாலை விரிவாக்கத்தின் காரணமாக அம்மனுக்கு இங்கே ஒரு 15 சென்ட் இடத்துல மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு 60-70 லட்ச ரூபா செலவில் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், முன் மண்டபம் ஆகிய திருப்பணிகள் செய்து, அதே போல் வள்ளி தெய்வானையுடன் ஆறுமுகப் பெருமான் திருக்கோயில் இந்த கோயில் வளாகத்திலே அமையப்பெற்றுள்ளது. கடந்த ஜூலை 2024 ஜூலை 7ஆம் தேதி அன்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இனிதே நடைபெற்றது. இப்பகுதி வாழ் பொதுமக்களுடைய பேராதரவோடு பொதுமக்கள் கொடுத்த நன்கொடை நிதியுதவியாலும் மிக பிரம்மாண்டமாக தென்சேரிமலை ஆதீனம் அவர்களுடைய தலைமையிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இனிதே நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அமாவாசை பூஜைகள், வாராயம்மன் அறக்கட்டளை என்று ஒன்று ஆரம்பித்து வாராயம்மன் பூஜையும் தேய்பிறை பஞ்சமி என்று இங்கே மிக சிறந்த முறையிலே யாகத்துடன் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மாதம் அம்மனுக்கு பண்டிகை திருக்கல்யாணமும் இங்கே சிறந்த முறையில் நடந்தேறியுள்ளது. அந்த விழாவிற்கு இப்பகுதி வாழ் பொதுமக்கள் அனைவரும் மிக சிறந்த முறையிலே ஒத்துழைப்பு கொடுத்து விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு பொதுமக்களுக்கு கோயில் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளோ பக்தர்கள் கலந்துக்கிட்டாங்க?
கிட்டத்தட்ட ஒரு 3000 பக்தர்கள் வந்து கலந்துட்டாங்க. திருக்கல்யாணத்துக்கு வந்து ஒரு 5 நண்பர்கள், 5 குடும்பம் வந்து அவங்களே அந்த செலவு பூரா ஏற்றிட்டாங்க. பொருளுதவி நிதி நிறைய அள்ளி கொடுக்குறாங்க. அதை வச்சு வந்து இந்த கோயில் மிக மேலும் மேலும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருங்காலத்திலே ஒரு அன்னதான திட்டம் ஒன்று ஏற்படுத்த உள்ளோம். 365 நாளும் அன்னதானம் ஏழை எளியவர்களுக்கு தினமும் ஒரு 50 பேர்த்துக்கு அன்னதானம் முழு சாப்பாடு அன்னதானம் செய்யலாம் என்ற ஒரு திட்டத்தை வைத்துள்ளோம். அதற்கு அம்மன் தான் அருள் புரிய வேண்டும்.
ஒத்தக்கால் மண்டபம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பிரிமியர் மில்ஸ் பகுதியிலே வனபத்ரகாளியம்மன் முருகன் உடனமர் வள்ளி தெய்வானையோடு மிக சிறப்பாக சென்ற ஆண்டு திருப்பணிகள் முடிவடைந்து நிறைவாக சிறப்பாக நடைபெற்ற அந்த விழாவானது இந்த பகுதி முழுவதும் அனைத்து மக்களையும் கவரக்கூடிய வகையிலே அம்சமாக அமைந்தது. அதனையொட்டி இவ்வருடம் அம்மனுக்கு ஓராண்டு நிறைவு, அதோடு திருக்கல்யாணம் செய்வதற்கான மிக சிறந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியது இந்த கோயிலுக்கு பெருமை சேர்க்கக்கூடியது என்று நான் பார்க்குறேன். நாங்களும் எங்களையெல்லாம் கூப்பிட்டதுனால எங்களுடைய இங்கே இருக்கக்கூடிய மகளிர்கள் அனைவருமே இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தோம். வாராகி அம்மன் அறக்கட்டளை என்ற பெயரில் அம்மனுக்கு செய்ய வேண்டிய முறைகளை சிறப்பாக செய்வதற்கு பெண்களுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக நிர்வாகி மரியாதைக்குரிய டிவிஆர் அவர்கள் முன்னின்று பல ஆலோசனைகளை வழங்கி இங்கே இருக்கக்கூடிய ஆண்களையும் முக்கியமான பக்தர்களையும் இணைத்து ஒரு ஒத்துழைப்பு என்பது கிடைக்கப்பெற்றதால் தான் இவ்வாண்டு நிறைவு விழா என்பதோடு திருக்கல்யாணம் நடத்தலாம் என்ற முடிவெடுத்தார்கள். அந்த அடிப்படையில் கடந்த 10 நாட்களாக இன்று ஊர் பொதுமக்களுடைய பொங்கலோடு அபிஷேகத்தோடு பூவோடோடு மாவிளக்கு அனைத்து சிறப்பு அம்சங்களையும் அம்மாவுக்கு சார்ந்தது என்ற முறையில் செய்தார்கள். நாங்களும் இதில் பெருமைப்படுகிறோம். இந்த ஊரிலே 30 ஆண்டுகள் சின்ன அம்மனாக இருந்தது இன்னைக்கு மிக சிறப்பான அம்மனாக மாறி அனைத்து மக்களுக்குமே மிக ஒரு பக்தர்களாக மாறியதற்கு அம்மனுடைய அருள் என்று நாங்கள் அனைவருமே பார்க்கின்றோம். இன்னும் மென்மேலும் இந்த இடத்திலே வனபத்ரகாளி அம்மனுடைய அருளும் இங்கே வள்ளி தெய்வானையோடு உடனமர் ஆறுமுகம் என்ற முருகனுடைய சிறப்பு என்பது இந்த பகுதியிலே எங்குமே இல்லை. இந்த கோவிலிலே அமர்ந்திருக்கக்கூடிய முருகனுக்கு அது மிகப்பெரிய அம்சமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே ஒவ்வொரு மாதமும் இந்த வனபத்ரகாளி அம்மன் அவர்களுக்கு அமாவாசை என்று சிறப்பு பூஜை, அதே போன்று வாராகி அம்மனுக்கு பௌர்ணமி முடிந்து தேய்பிறை பஞ்சமியிலே யாகம் வளர்த்தி அனைத்து பெண்களும் பங்கெடுக்கக்கூடிய சிறப்பான பூஜை என்பது வாராகி அம்மன் அறக்கட்டளையின் சார்பாக நாங்கள் செய்து வருகிறோம். இந்த பகுதியிலே எந்த மக்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த அம்மனுடைய அருளுக்காக வருவது என்பது சிறப்பு அம்சமாக நாங்கள் பார்க்கின்றோம் என்று சொல்லுகிறோம்.
உங்கள் அறப்பணியும் திருப்பணியும் ஓங்கிடங்கள். வாழ்த்துக்கள்.
என்னோடய பேர் வந்து மருதவாணன். குட்டின்னு சொன்னால் தான் இங்கே எல்லாத்துக்கும் தெரியும். நான் தான் வந்து வனபத்திரகாளியம்மன் திருக்கோயில் வந்து நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து அந்த கோயில் சும்மாவே இருக்குது. அப்போ வந்து பூஜை இல்லாமல் இருக்கிறப்ப நானாக வந்து கேட்டு லிங்குசாமி நாயுடு ஸ்கூலில் இருந்தது, அங்கே கேட்டு பூஜை பண்ணுறக்கு ஆரம்பித்தேன். அது சின்ன கோயிலாக இருந்தது, சாமி சிறுசாக இருந்தது. அப்புறம் நான் பூஜை பண்ண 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 ஒவ்வொரு பக்தர்களாக வர்றக்கு ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டிவிஆர் அண்ணனை பிடிச்சி அவர் மூலிமா வந்து ரோடு பெருசாகுதுன்னா இப்படி பெருசாகிறனால நாங்கள் வந்து கோயில் ஏதோ ஒன்று பண்ணணுன்னு அப்புறம் அவர் முழு மூச்சாக எல்லாம் எடுத்து சரி கட்டிடலான்னு சொல்லி இப்படி பிரீமியர் மில்ஸில் கொண்டு வந்து இப்படி ஒரு இடத்த பார்த்து அவர் சிறப்பானது ஒரு கோயிலை கட்டி தந்திருக்காரு. இப்போ பூஜை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், ஆரம்பத்துலேருந்து பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே
அறப்பணியும் திருப்பணியும் ஓங்கிட எங்கள் வாழ்த்துக்கள்.
எப்படி
உங்கள் அறப்பணியும் திருப்பணியும் ஓங்கிட எங்கள் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.